வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தகவல் நெற்றி நடுவில் மூன்றாம் கண் உண்மையா என்பது பற்றி. நெற்றி நடுவில் புள்ளி வைக்கும் பழக்கம் ஏன்? அது அலங்காரமா அல்லது ஆன்மீகமா அல்லது அறிவியலா? பாரம்பரியம் சொல்வது நெற்றி நடுவில் உள்ள இடம்தான் மூன்றாம் கண், அதாவது ஆக்ஞா சக்ரா. ஞானம், கவனம், ஆன்மீக திறப்பிற்கு வழி அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த இடத்தில் Pineal gland இருப்பதால் அது மெலட்டோனின் ஹார்மோன் உற்பத்தி செய்யும் இடமாகும். தூக்கமும் மன அமைதியும் கொடுக்கக்கூடிய இடம். மஞ்சள், குங்குமம் அல்லது சந்தனம் வைப்பது தனிவூட்டும் விளைவு. அது நரம்பு அழுத்தத்தை சமநிலைப்படுத்தும். நரம்பு மண்டலத்தில் அந்த இடத்தில் அழுத்தம் கொடுப்பது தலைவலி குறைப்பு, கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்க செய்யும். அப்படின்னா புள்ளி வைக்கிறது, அதாவது பொட்டு வைக்கிறது வெறும் அலங்காரம் மட்டும் இல்லை, அது நம்ம மூளை ஹார்மோன் செயல்பாட்டையும் ஆன்மீக சக்தியையும் தூண்டக்கூடிய ஒரு செயலாகும். நாளைக்கு வேற ஒரு தகவலோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.